மூணு இன்இக்வாலிட்டிஸ் கொடுக்கப்பட்டிருக்கு, அதாவது மூணு சமமின்மைகள். அதுக்கு கீழே மூணு மதிப்பு கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த வீடியோவில் நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, இந்த மூணு மதிப்பையும் அதில் வச்சு எது இந்த சமமின்மைகளை பூர்த்தி செய்யுது அப்படின்னு சரிபார்க்க போகிறோம். முதல்ல கொடுத்துருக்கிறது எக்ஸோட முழு மதிப்பு மைனஸ் ஏழோட முழு மதிப்பை விட குறைவாக இருக்குது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதாவது absolute value of x less than absolute value of minus seven. இப்போது இந்த எக்ஸுக்கு பதிலாக இந்த மூணு மதிப்பையும் அதில் வச்சு சரி பார்க்கணும். இப்போது இதை பார்த்தோன்னே உங்களுக்கு ஒன்று தோணிருக்கும், மைனஸ் ஏழு அப்படிங்கிறதோட முழு மதிப்பு என்ன? மைனஸ் ஏழு அப்படிங்கிறது ஜீரோவோட இடது பக்கத்தில் ஏழு இடம் தள்ளி இருக்கும். அப்போது மைனஸ் ஏழோட முழு மதிப்பு அப்படிங்கிறது ப்ளஸ் ஏழு. நம்ம இதை அடிச்சுட்டு மைனஸ் ஏழோட முழு மதிப்பு ப்ளஸ் ஏழு அப்படின்னு எழுதிடலாம். மைனஸ் ஏழு அடிச்சுட்டு இதுக்கு பதிலாக ப்ளஸ் ஏழு அப்படின்னு எழுத போகிறோம். ஏழு. இப்போது இந்த மூணு மதிப்பையும் எக்ஸுக்கு பதிலாக வச்சு சரி பார்க்கணும். முதல்ல கொடுத்துருக்கிறது x is equal to minus eight, எக்ஸோட மதிப்பு மைனஸ் எட்டு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போது இந்த எக்ஸுக்கு பதிலாக மைனஸ் எட்டு அப்படிங்கிறத எழுதலாம். மைனஸ் எட்டோட முழு மதிப்பு ஏழை விட குறைவா? மைனஸ் எட்டோட முழு மதிப்பு என்ன? மைனஸ் எட்டோட முழு மதிப்பு ப்ளஸ் எட்டு. எட்டு ஏழை விட குறைவான என்ன? இல்லை, தவறானது. அப்போது இது தவறானது. அடுத்தது எக்ஸோட மதிப்பு மைனஸ் ரெண்டு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. எக்ஸுக்கு பதிலாக மைனஸ் ரெண்டை வைக்கணும். இது பார்த்தீங்கன்னா மைனஸ் ரெண்டோட முழு மதிப்பு ஏழை விட குறைவு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மைனஸ் ரெண்டோட முழு மதிப்பு என்ன? அது ப்ளஸ் ரெண்டு. ரெண்டு ஏழை விட குறைவான எண்ணா? ஆமாம், ரெண்டு கண்டிப்பாக ஏழை விட குறைவான எண் தான். அப்போது எக்ஸோட மதிப்பு மைனஸ் ரெண்டு அப்படிங்கிறது சரியானது. அடுத்தது எக்ஸோட மதிப்பு ஆறு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ எக்ஸுக்கு பதிலாக ஆறை எழுதணும். ஆறோட முழு மதிப்பு ஏழை விட குறைவு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆறோட முழு மதிப்பு லெஸ் தென் செவன். ஆறோட முழு மதிப்பு என்ன? ஆறு ப்ளஸில் இருக்கிற ஒரு எண், அதோட முழு மதிப்பு அதே தான் ஆறு. ஆறு லெஸ் தென் ஏழு. ஆமாம், ஆறு ஏழை விட குறைவான எண் தானே, அப்போ இதுவும் சரியானது. இப்போது அடுத்த சமமின்மையை பார்க்கலாம். இங்கே அந்த சிகப்பு கலரில் இருக்கிறது எக்ஸோட முழு மதிப்பு ஐந்தை விட அதிகம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போது இந்த எக்ஸோட முதல் மதிப்பை அங்கே வைக்கலாம். எக்ஸோட மதிப்பு மைனஸ் நாலுன்னு கொடுத்துருக்காங்க. மைனஸ் நாலோட முதி முழு மதிப்பு அஞ்சை விட அதிகம். மைனஸ் நாலோட முழு மதிப்பு என்ன? மைனஸ் நாலோட முழு மதிப்பு ப்ளஸ் நாலு. ப்ளஸ் நாலு அஞ்சை விட அதிகமா? இல்லை, இது தவறானது. அதனால் இதை அடிச்சிடலாம். அடுத்து எக்ஸோட மதிப்பு மூணுன்னு இருக்குது. மூணோட முழு மதிப்பு கிரேட்டர் தேன் அஞ்சு. மூணோட முழு மதிப்பு என்ன? அது மூணு. மூணு கிரேட்டர் தேன் அஞ்சு. மூணு அஞ்சை விட பெரிய எண்ணா? இல்லை, அதுவும் தவறு. அடுத்து எக்ஸோட மதிப்பு மைனஸ் ஒன்பது. இப்போது மைனஸ் ஒன்பதோட முழு மதிப்பு கிரேட்டர் தேன் அஞ்சு. மைனஸ் ஒன்பதோட முழு மதிப்பு என்ன? அது ப்ளஸ் ஒன்பது. ஒன்பது கிரேட்டர் தேன் அஞ்சு. ஒன்பது அஞ்சை விட பெரிய எண்ணா? ஆமாம், ஒன்பது அஞ்சை விட பெரிய எண். அதனால இது சரியான பதில். இப்போது கடைசி சமமின்மையை பார்க்கலாம். எக்ஸோட முழு மதிப்பு மைனஸ் பதினாறை விட அதிகம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ இதில் ஒரு சுவாரஸ்யமான விஷயம் ஒன்று இருக்குது. இதை பார்த்தோன்னே உங்களுக்கு தோணியிருக்குமே, இதில் எக்ஸோட முழு மதிப்பு மைனஸ் பதினாறை விட அதிகம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் இந்த மூணுத்தையும் நீங்கள் முயற்சி பண்ணி பார்க்கணுன்னு அவசியமே இல்லை. ஏன்னா எக்ஸுக்கு பதிலாக எந்த ஒரு மதிப்பை நீங்கள் கொடுத்தாலும் அது மைனஸ் பதினாறை விட அதிகமாக தான் இருக்கும். நீங்கள் வேணால் முயற்சி பண்ணி பாருங்களேன். எக்ஸுக்கு எந்த ஒரு மதிப்பை நீங்கள் கொடுத்தாலும் அது ஜீரோவாக இருக்கும். அப்படி இல்லைன்னா ப்ளஸில் இருக்கிற ஒரு நம்பராக இருக்கும், அதாவது பாசிட்டிவ் நம்பராக இருக்கும். நீங்கள் ஜீரோ கொடுத்தா ஜீரோவாக இருக்கும். இல்லை ஜீரோவை தவிர வேறு எது கொடுத்தாலும் நீங்கள் மைனஸில் ஒரு நம்பர் கொடுத்தாலும் அது கண்டிப்பாக ப்ளஸில் தான் இருக்கும். ஏன்னா எக்ஸோட முழு மதிப்பை எடுக்கிறோம். இது எப்பொழுதுமே ப்ளஸில் இருக்கிறதுனால எப்பொழுதுமே எந்த எண்ணை அதில் பொருத்தினாலும் அது மைனஸ் பதினாறை விட அதிகமாக தான் இருக்கும். இப்போ இதை நம்ம இதை முயற்சி பண்ணணும்னு அவசியமே இல்லை. இதை இருந்தாலும் நம்ம இதை மூணுத்தையும் சரி பா சரி பார்க்கலாம். முதல்ல என்ன கொடுத்துருக்காங்க? முதல்ல கொடுத்துருக்கிறது எக்ஸோட மதிப்பு மைனஸ் பதினஞ்சு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த எக்ஸுக்கு பதிலாக மைனஸ் பதினஞ்சை அதில் வைக்கலாம். மைனஸ் பதினஞ்சோட முழு மதிப்பு கிரேட்டர் தேன் மைனஸ் பதினாறு. மைனஸ் பதினஞ்சோட முழு மதிப்பு என்ன? அது பதினஞ்சு. பதினஞ்சு எப்பொழுதுமே மைனஸ் பதினாறை விட அதிகம். அப்படின்னா இது சரியானது. மைனஸ் பதினஞ்சு சரியான பதில். அடுத்து எக்ஸோட மதிப்பு மூணுன்னு கொடுத்துருக்காங்க. மூணோட முழு மதிப்பு கிரேட்டர் தேன் மைனஸ் பதினாறு. மூணோட முழு மதிப்பு என்ன? அது மூணு தான். மூணு எப்பொழுதுமே மைனஸ் பதினாறை விட அதிகமான ஒரு எண். அப்படின்னா இதுவும் சரியான பதில். அடுத்து கடைசியாக எக்ஸோட மதிப்பு ஒன்பதுன்னு கொடுத்துருக்காங்க. ஒன்பதோட முழு மதிப்பு கிரேட்டர் தேன் மைனஸ் பதினாறு. ஒன்பதோட முழு மதிப்பு என்ன? ஒன்பதோட முழு மதிப்பு ஒன்பது தான். அது எப்பொழுதுமே மைனஸ் பதினாறை விட அதிகம். அப்படின்னா மூணாவதாக கொடுத்துருக்க எக்ஸும் சரியே. இந்த மூணு மட்டும் இல்லை, நீங்கள் இதில் ஜீரோ வச்சா கூட ஜீரோ மைனஸ் பதினாறை விட அதிகமாக தான் இருக்கும்.